சூப்பரான கிராண்ட் ஃபினாலே பிக் பாஸ் நூத்தி ஐந்தாவது நாள். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சீசன் எயிட் சூப்பரா முடிஞ்சதுங்க. எயிட்டி ஃபோர்த் டே அன்ஷிதா வெளியேறும் போது அந்த எவிக்ஷன் டேட்ல நான் பிக் பாஸ் ஆடியன்ஸா போயிருந்தேன். இந்த நூத்தி அஞ்சு நாளும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா பேஜ்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் வின்னர் வந்து முத்துக்குமரன் தாங்க. யாருக்குமே சந்தேகம் வேணாம், ஏன்னா எல்லா வீக்ஸுமே வந்து நிறைய ஓட்ஸ் மக்கள் கிட்ட வாங்கிட்டு மாபெரும் ஆதரவோட ஃபுல் அண்ட் ஃபுல்ல இந்த பிப்டீன் வீக்ஸும் இருந்தவர் வந்து முத்துக்குமரன் தான். அவர் எளிய வீட்டுல இருந்து வந்து வின் பண்ணது வந்து நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்றோம். ரன்னர் அப் வந்து சௌந்தர்யா, அவங்களும் வந்து சூப்பரா ப்ளே பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய அவங்க செஞ்ச சில பாவனைகள்லாம் நல்லா இருந்ததுன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து விருப்பப்பட்டாங்க. பார்க்குற பிக் பாஸ் பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அவங்களுடைய செய்கைகள் எல்லாமே வந்து கியூட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸா வந்த ரயானும் சூப்பரா பண்ணியிருந்தாருங்க. பவித்ரா நல்லா பண்ணியிருந்தாங்க, விஷாலும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த சீசன் வெற்றிகரமாக முடிஞ்ச லாஸ்ட் மூணு சீசனா நான் ஆடியன்ஸா கலந்துட்டு இருக்கேன். நிறைய பேர் தினமும் என்னோட வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவை கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள்.